ஆ, நான் கதை சொல்றேன். இந்த கதைய கேக்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம் நண்பர்களே. ஒரு சின்ன கிராமத்துல நிலான்னு ஒரு அஞ்சு வயசு பொண்ணு வாழ்ந்துட்டு வந்தா. அவளுக்கு கண்ணன்னு ஒரு கன்றுக்குட்டி இருந்துச்சு. நிலாவும் கண்ணனும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அவங்க எப்பவும் ஒன்னா தான் இருப்பாங்க. கண்ணுக்குட்டி மேய்ச்சலுக்கு போற நேரத்துல நிலாவும் கூடவே போவா. கண்ணன் புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது நிலா கண்ணனோட விளையாடிக்கிட்டே இருப்பா. ஒரு நாள் அவங்க விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை வந்துருச்சு. நிலா உடனே கண்ணனை வீட்டுக்கு கூட்டிட்டு போக பார்த்தா. ஆனா கண்ணன் போக அடம் பிடித்து வயலுக்குள் புகுந்தான். நிலா அதை கண்டித்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. வீட்டுக்கு வந்ததும் நிலா கண்ணனுக்கு சூடான தண்ணி கொடுத்து பத்திரமா பாத்துக்கிறா. அதிலிருந்து நிலாவும் கண்ணனும் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா விளையாடிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி தானே எல்லா வீட்லயும் ஒரு கண்ணன் நிலாவும் இருக்காங்க. நான் சொல்றது சரிதானே நண்பர்களே? கதை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இன்னும் நிறைய ஸ்டோரி போட முடியும். இன்னொரு வீடியோல நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். பாய் நண்பர்களே.